Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான கருவாட்டுச்சோறு. இந்த கருவாட்டுச்சோறு ரெசிபி நீயா நானால ஒரு அக்கா சொல்லியிருந்தாங்க. செம்ம டேஸ்டியான இந்த கருவாட்டு சோறு நாம் வீட்டிலேயே எவ்வளோ சூப்பராக செய்யலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் குயிக்காக பார்த்தரலாம். இதுக்கு நம்ம நெத்திலி கருவாடு எடுத்திருக்கோம். நெத்திலி கருவாடோட தலையை கிள்ளிட்டு உடம்பு மட்டும் தனியாக வச்சுக்கணும். தலை நல்லா இருக்காது, அதனால நம்ம தலையை கிள்ளி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கோம். இதில் வந்து நம்ம சுடு தண்ணியில் இதை போட்டிருக்கோம். ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு இதை நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. க்ளீன் பண்ணி எடுத்த நெத்திலி கருவாட்டில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு இதை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ நாம் ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கோம். 5-6 பல் பூண்டை இடித்து சேர்த்துருக்கோம். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துருக்கோம். இது நல்லா பொரிஞ்சு வரும்போது இது கூட 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துருக்கோம். இந்த வெங்காயம் நல்லா லைட் ப்ரௌன் கலரில் வதங்கி வந்துடுச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம 3 தக்காளி, 3 பெரிய சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகாய் இதை நறுக்கி இதில் சேர்த்துருக்கோம். இது கூட உப்பும் சேர்த்துட்டு இந்த தக்காளியை நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வதக்கி எடுத்த தக்காளியில் நம்ம என்ன சேர்க்குறோன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் இதை இது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நாம் ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி நம்ம இப்போ மசாலா போட்டு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த கருவாடை எடுத்து இதில் போட்டுக்கணும். இதை போட்டு இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சுன்னு. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி மசாலா வாசனை போனதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றணும், நிறைய சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு இந்த தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடணும். பாருங்கள் சூப்பராக நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. தக்காளி, வெங்காயம், மசாலா எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு 3-4 நிமிஷம் இது சிம்மில் வச்சு வேக விட்டாதான் சூப்பராக இருக்கும். இப்போ நாம் பொரித்து வச்சுருக்கிற கருவாடை இதில் சேர்த்துக்கணும். இந்த தக்காளி வெங்காயத்து கூட எல்லா கருவாடையும் சேர்க்கக்கூடாது, கொஞ்சோண்டு வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டுருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு செம்ம டேஸ்டியாக நமக்கு ரெடியாகி வந்துருச்சு.
இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி தழை தூவி நல்லா ஒரு கிளறி கிளறிக்கலாம். கிளறிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இவ்வளோ கருவாடு தொக்கு இருக்குது, இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மீதி இருக்கிற இந்த கருவாடு தொக்கில் நம்ம சாப்பாடு வடித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துருக்கோம். சாப்பாடு ஆற வச்சு இதில் சேருங்க. அப்போ தான் கிளறும் போது கரெக்டாக இருக்கும். நல்லா கிளறுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
இருக்கு.
தூவிட்டு இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணலாம். செம்ம செம்ம டேஸ்டியான நமக்கு கருவாட்டு சோறு ரெடி ஆயிடுச்சு. என்ன சாப்பாடும் இதுக்கு ஈடாகாது, அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. சாப்பிடும் போது அவ்வளோ டெம்டிங்காக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. செம்ம டேஸ்டியான இந்த கருவாட்டு சோறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளை அழுத்துங்க. Thank you.
செம்மையாக இருக்குது.